ஈபி ஏத்தி மூணு முறை வந்து கொஞ்சம் கோவமா இருக்காங்க இருபதுல ஒரு ஒரு சராசரியா ஒரு குடும்பம் யூனிட்டுக்கு நூத்தி எழுபது ரூபாய் கட்டிக்கிட்டு இருந்துச்சு சரி நம்ம ஆட்சிக்கு வந்து இந்த மூணு வருஷத்துல இப்ப இருநூறு யூனிட்டுக்கு நானூத்தி ஐம்பது ரூபா கட்டாங்க அப்படின்னு சண்டை கோவமா இருக்காங்க அவங்களுக்கு வந்து விவரம் தெரியாம பேசுறாங்க நம்ம எதனால விலை ஏத்துறோம் அந்த இலக்கச்சி கட்சி உதயத்திட்ட கையெழுத்து போடுறதால தான் விலை ஏத்துறோம் உள்ள தலைவரே அப்படி இல்ல அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மாசம் அந்த கையெழுத்து வந்து அவங்க போடுறாங்க சரி பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்னு அவங்க ஆட்சி முடிகிற அந்த நாலு வருஷமும் நம்ம ஆட்சிக்கு வந்தோம் பாத்தீங்களா ஆமா இருபத்ரெண்டு இருபத்தி மூணு மூணு வாட்டி விலை ஏத்தி ஆமா மத்திய அரசு மத்திய அரசோட அழுத்தம் இங்க தாங்க முடியல அதனாலதான் நம்ம பண்றோம் அப்படி இல்ல தலைவர எங்க பாருங்க மத்திய அரசாங்கம் ஒரு வேலையை கொடுத்து நீங்க ஏத்துங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா எங்க மக்களுக்கு நாங்க சுமையை கொடுக்க விரும்பல எங்க மக்களுடைய சுமையை நாங்களே ஏத்துக்கறோம் நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் கொடுத்தோம்னா சரி ஓகே அப்படின்னு அவங்க சொல்லிருவாங்க அதெல்லாம் பிரச்சனை கிடையாது இதுல இன்னொன்னு ஒண்ணு தெரியுமா நீங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முடிச்சதுக்கு அப்புறம் முத தடவை நம்ம ஏத்தணும்ல அப்ப என்ன உருட்டு உருட்டணும் ஞாபகம் இருக்கா அப்ப என்ன ஒரு ஒரு தடவை ஒரு உருட்டு உருட்டணும் நிலக்கரி விலை ஏறி போயிருச்சு அதனால ஈபியோட விலை ஏத்துறோம்னு ஒரு உருட்டு உருட்டணும் ஆமா அதுதான உண்மை அந்த டைம்ல அதாவது செப்டம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு டன் நிலக்கரியோட விலை நானூத்தி முப்பத்தி ஏழு டாலரா இருந்துச்சு சரி அதனால நம்ம ஏத்துனோம் ஆமா இன்னைய தேதிப்படி ஒரு டன் நிலக்கரியோட விலை நூத்தி முப்பத்தஞ்சு டாலர் அதாவது எழுவத் எழுபது சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்போ நம்ம ஈபியோட விலையை குறைச்சிருக்குமா இல்லையா சொல்லுங்க குறைச்சிருக்கணுமா இல்லையா இந்த மாதிரிலாம் பேசாத இதாக இருந்தாலும் கரெக்டா பேசு புரியுதா எந்த ஒரு துறையோ நஷ்டத்துல போக கூடாது லாபத்துல மட்டும்தான் இருக்கணும் அப்ப லாபத்துல இருக்கணும்னா அது வேலையை ஏத்தி பண்ணாதான் கரெக்டா இருக்கும் அதுக்கு டேட்டா எடுத்துட்டு வந்திருக்கேன் தலைவர் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆட்சிக்கு வரும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாசம் இந்த இபியோட வருமானம் பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்நூறு கோடி அது வந்து லாபமா இருந்தாலும் இதுல நஷ்டம் ஒண்ணு இருக்குல்ல வருவாயில இருந்து நஷ்டம் அது ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பது கோடி சரிங்களா

இந்த கியோட ரேட்டு எல்லாத்தையும் ஏத்துனாங்கல்ல அவங்க வீட்டு கல்யாண விசேஷ செலவுக்காக இதை ஏத்துனாங்க இதே வீட்டு செலவுக்கு இவங்க ஏத்திட்டாங்களேன்னு இந்த ஏர்டெல்லு அந்த இவங்க எல்லாம் சேர்த்து ஏத்திட்டாங்க இப்ப யாரு வீட்டு விசேஷத்துக்காக இந்த ஈபி விலை ஏத்துனாங்க

வருத்தப்படணும் வருத்தப்படாத சீனியர்கள் சங்கம் தான் வருத்தப்பட்டு இருக்காங்க அது என்னது வருத்தப்படாத சீனியர் சங்கம் நம்ம கட்சிக்குள்ள இருக்கிற மூத்த தலைவர்கள் தான் என்ன அவங்க என்னப்பா ஃபீல் பண்ணாங்க நல்லா இருக்கு நல்லது தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க உங்க முன்னாடி சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க ஆனா வந்து என்ன கட்சிக்காக ஓடா மாடா தேஞ்சு உழைச்சிருக்கோம் நமக்கு எந்த பதவியும் கொடுக்க மாட்டாங்களே துணை முதல்வர் பதவியெல்லாம் கொடுத்தா யாராவது வேணாம் சொல்லுவாங்களான்னு நம்ம சீனியர் அண்ணன் ஒரு துரை அவர் சொல்லிட்டாரு

இதை ஏத்திட்டோம் பண்ணாதான் மேனேஜ் பண்ணாதான் ஓட்ட சரி சரி மாசம் ஐநூறு ஆயிரம் கேக்க மாட்டேன் கேட்கவே இல்லை கேள்வி கேக்கல சும்மா ஜாலியா பேசினேன் அடுத்து வேற யோசிப்போம்